Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் துரத்தி அடிக்கிறது உண்மைதானே? வறுமையோ உன்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் வந்து கொண்டிருந்த கஷ்டங்களுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்றுதானே யோசித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய துன்பங்கள் நீ எப்படித்தான் உழைத்தாலும் உன்னுடைய துன்பங்களானது உன்னை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது என்றுதானே நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். இன்று உன் தகப்பனானவன் இந்த கஷ்டத்திற்கெல்லாம் காரணம் என்ன என்பதை என்பதை தெரிந்து கொண்டு வந்திருக்கிறேன். அதற்கான காரணம் வெளியில் எங்கும் இல்லை தங்கமே, உன்னுடைய இல்லத்திற்குள் தான் இருக்கிறது. நீ உன் வீட்டில் நடக்கின்ற சின்ன சின்ன தவறுகளால் தான் உனக்கு வறுமை உன்னை விட்டு பிரியாமல் உன்னோடு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் புரிஞ்சு கொண்டேன். இதை பேசத்தான் உன்னோடு ஓடோடி வந்திருக்கிறேன் தங்கமே. அது என்னவென்று தெரியுமா? அதை கேட்பதற்கு முன் இந்த சாயின் மீது அளவு கடந்த பக்தி வச்சிருக்கிறாய் தானே? அப்படி என்றால் மட்டுமே நான் சொல்வதை கேள். என் மீது முழுமையான உண்மையான பக்தி இருந்தால் மட்டும் இதை கேளு. உனக்கான பதிவு, உன்னை திருத்தக்கூடிய பதிவு, உன்னை மாற்றக்கூடிய பதிவு. எப்படி செய்ய வேண்டுமோ, இந்த உலகத்தில் எப்படி இருக்க வேண்டுமோ என்பதை மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டிய பதிவு. வாழ்க்கையில் வறுமை என்பது உன்னோடு ஒட்டி பிறந்தது போல என்னாலும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. தாயே, தந்தையே, என் தகப்பனே, அப்பனே என்று என் உனக்காக உணர்த்துவதற்காகத்தான் உன் தாயுமாகிய தந்தையுமாகிய உனக்கு எல்லாம் ஆகிய சாயி வந்திருக்கிறேன். நான் சொல்லி முடிக்கும் முன்பே நீ நிச்சயமாக இதுவெல்லாம் உன் வீட்டில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்வாய். ஏன்னா உன் சாயி காரணமில்லாமல் உன்னிடத்தில் எதையும் கொண்டு சேர்ப்பது கிடையாது. உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை நான் நிவர்த்தி செய்து விடுவேன். வாழ்க்கை என்பது போராட்டம்தான். அதில் தோல்வி என்பது நிஜம்தான். வெற்றி என்பது எதிர்பார்ப்பு. வெற்றி என்பது எதிர்பார்ப்பு. வாழ வேண்டும் என்பதுதான் விதி. வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதுதான் உன் தன்னம்பிக்கை. முடியும் என்று நினைத்தால்தான் நீ முடியை கூட வளர்க்க முடியும். படுக்க படிக்கட்டுகளில் ஏறினால்தான் வெற்றி படிகளை கூட நீ எட்ட முடியும். யோசித்துப்பார். வெடிகளை செய்பவர் கூட நொடியில் ஆபத்து என தெரிந்தும் முடியும் என செய்கிறார்கள். அவர்கள் வேலை பார்க்கும் இடம் எவ்வளவு ஆபத்து ஆனாலும் வாழ்க்கையை வாழ்ந்தாக வேண்டுமே. நீயும் முடியும் என கால்களை எடுத்து வைத்து வா. நிற்கும் குதிரைக்கு மதிப்பில்லை, நல்லா தெரிஞ்சுக்கோ. ஓடும் குதிரைக்குத்தான் இங்கு மதிப்பு உண்டு. வாழ்க்கையும் அப்படித்தான். ஓடிக்கொண்டே இரு, மதிப்பு உன்னை தானாக தேடி வரும். உனக்கு வாழ்க்கையில் குறிக்கோள் இருக்க வேண்டும், லட்சியம் இருக்க வேண்டும். அப்படியென்றால் இந்த இரண்டும் இருந்தால் உன் வெற்றியை யாராலும் தடுத்து விட முடியாது. நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டுவிடு.
எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சிரித்து கொண்டும் ரசித்து கொண்டும் வாழ்க்கையை கடந்து சென்றுவிடு. அப்போதான் நீ தைரியசாலியாக இருப்பாய். இங்கு வாழும் ஒவ்வொரு மனிதர்களும் இரட்டை கதைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இரட்டை கதைகள் என்ன தெரியுமா? ஒன்று நீ வாழும் கதை, இன்னொன்று நீ வாழ ஆசைப்படும் கதை. நான் சொல்வது புரிகிறது தானே? நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் நிச்சயமாக நீ வெற்றி பெற்று விடுவாய். உனக்கான வழியை நான் உருவாக்கி கொடுத்து விட்டேன். அதில் நீ பயணிக்க பயணிக்க பயணம் செய்ய செய்ய தயாராக இரு. உனக்கான பக்கபலமாக உன் கையை பிடித்து உனக்கான வாழ்க்கையை ஒளிரச் செய்வேன். நீ உண்மையோடும் ஆன்மீக உணர்வோடும் கண்ணீரோடும் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் தான் சாயின் மீது உண்மையான பக்தி இருக்கிறது என்று சொன்னதால் தான் நான் உன்னிடம் பேச வந்துள்ளேன். நான் உனக்கு சொல்றதெல்லாம் கேட்காமல் புரியாமல் நடந்து கொள்வதால் தான் நீ எந்த பலனையும் அடைய முடியாது. உன் மனதில் ஒன்று தோணும் எப்போது, அப்பா, கெட்டவர்களும் கெட்டது செய்பவர்களும் நன்றாக இருக்கும்போது நல்லவர்களான நான் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும்? கஷ்டத்தை மட்டும் ஏன் கடவுள் எனக்கு தரணும் என்று கேட்கிறாய். நீங்களே என்னை சோதிக்கிறீர்களே என்று கடிந்து கொள்கிறாய். நீ மட்டும் அல்ல, உன்னை போல என்னை விரும்பும் பக்தர்கள் அனைவரும் இப்படித்தான் கேட்கிறார்கள். நல்லவர்கள் புலம்புவது தொடர்கதை இதுதான். ஒன்றுக்கும் உதவ மாட்டாய் என்று உலகம் உன்னை உதைத்தாலும் ஓடுவதை மட்டும் நிறுத்தாதே. வெற்றிக்காக ஓடுவதை தயவு செய்து நிறுத்தாதே. வாழ்க்கையில் நீ உயர்ந்த லட்சியத்தை ஏற்படுத்திக்கோ. அதற்காகவே உன்னை மனிதனாக கடவுள் படைத்திருக்கிறார். குறிக்கோள் இல்லாமல் வெறுமனே வாழ்வதில் அர்த்தமே இல்லை. நீ ரோஜாவாக இரு, நீ தாமரையாக இரு, நீ அல்லியாக இரு என்பதுதான் ஒரு விஷயமே அல்ல. நீ மலர்கிறாயா என்பதுதான் பிரச்சனை. இது மட்டுமல்லாமல் நீ மலர்கிறாயா என்பது மட்டும்தான் பிரச்சனை. யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லையே. அதுபோல் உன் தெரியாதவர்களை, உன் அருமை தெரியாதவர்களை கவனத்தில் கொள்ளவே கொள்ளாதே. நான் சொல்வதை கேளு. நல்லதே நடக்கும் என்ற எண்ணத்தோடு நீ மேற்கொள்ளப்படும் எந்த முயற்சியும் வீணாகாது. எல்லோருக்கும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாக பெறுவது முடியாது. இது நூறு சதவீதம் உண்மை. இது யதார்த்தமான உண்மை. அது யாராக இருந்தாலும் சரி. இன்னொன்னு பிரச்சனை தீர நீ நிறைய விஷயங்களில் முயற்சிக்க வேண்டும், உழைக்க வேண்டும். உன்னுடைய உழைப்பும் நேர்மையும் மற்றவர்களால் தற்காலிகமாக உன்னை காயப்படுத்தத்தான் செய்யும். ஆனால் ஒரு நாள் நிச்சயம் நீ கிரீடம் சூட்டும் அளவு பெருமைப்படுத்தப்படுவாய்.
வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவுதான் இப்படியே தேங்கி நிற்பாய்? அதையெல்லாம் விட்டுவிடு. புத்துணர்வோடு இரு. செய்யும் காரியத்தை பிடிக்கும்னு நினைச்சு மகிழ்வோடு சந்தோஷமாக செய். அதற்கான பலன் உன்னை தேடி நிச்சயமாக வரும். உன் சாயப்பாவுக்கு உன் கண்ணீர் என்னுடைய கண்ணீர், உன் வலி என்னுடைய வலி. நிச்சயம் அதை சரி செய்து விடுவேன். நீ ஜெயிப்பாய். என் பிள்ளையானே, நீ வாழ்க்கையில் ஜெயித்து காமிப்பாய். நிச்சயம் உனக்கு மாற்றங்களை ஏற்படுத்தச் செய்வேன். அதற்கு உன்னை தயார்படுத்திக்கோ. உன் மனதில் ஏற்பட்ட குழப்பம், உன் மனதில் ஏற்பட்ட சலனத்தால் பலமுறை பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்துக் கொண்டிருக்கிறேன். சாயின் மீது முழு பக்தி இருந்தால்தான் இதை கேட்க முடியும். என்னுடைய பக்தி உன்னிடம் இருந்ததால் தான் உன்னை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள், கடினமாக பல மாதங்களை அனுபவித்துள்ளாய். அனைத்தையும் துயரங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், சண்டைகள் என்றிருந்தால் எப்படி வாழ முடியும் சாயப்பா என்று எப் எவ்வளவு தடவை என்னிடம் கேட்டாய். ஒரு முடிவே இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. பார்த்து கொண்டேதான் இருந்தேன். கவலைப்படாதே, உன் சோதனை காலம் முடிந்து விட்டது. கடந்து வந்த பாதையை மறந்துவிடு, முற்றிலுமாக மறந்துவிடு. அது கடந்த காலமாக இருக்கட்டும். அனைத்திற்கும் இந்த சாயப்பா புது வழியை காட்டப் போகிறேன். நோயற்ற வாழ்வு வழங்கப் போகிறேன். நல்ல ஆரோக்கியத்தை தரப்போகிறேன். உனக்கான சில விஷயங்களை செய்து முடிக்கப் போகிறேன். அந்த உடல் ஆரோக்கியத்தை சரி செய்யும் போது, உனக்கான தேவையை பூர்த்தி செய்யப்படும் போது, உன்னை நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு உயர்த்தப் போகிறேன் என்பதை மட்டும் நீ தெரிந்து கொள்வாய். ஆனால் என் மீது முழு பக்தியுடைய என் சாயின் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் செய்வேன். நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. நம்பிக்கையின் பரிசாக நான் தரும் சில நல்ல விஷயங்களை பெற்று உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.